கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல பரிபூரணமாக ஞானத்தோடு வாசமாய் இருப்பதாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அல்லவா? அப்ப கிறிஸ்துவின் வசனம் எனக்குள்ள வாசமாய் இருந்தால் மட்டும்தான் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் நான் செய்ய முடியும். என்ன அர்த்தம் அது? இயேசுவின் நாமம் என்று சொல்லும் பொழுது, ஆண்டவரே உம்முடைய வசனத்தின்படி இந்த வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எந்த வேலை செஞ்சாலும் சரிங்க, நீங்க என்ன பேச்சு பேசினாலும் சரி, நீங்க இயேசுவின் நாமத்தினாலே என்று சொல்லும் பொழுது வெறுமனே இயேசுவின் நாமம்னு சொல்லுகிறது அல்ல, கிறிஸ்துவின் உபதேசத்தின்படி நீங்கள் செய்வதுதான் இயேசுவின் நாமத்தின்படி செய்யுதல். இப்போ ஒருவரை நான் கெட்ட வார்த்தை கொண்டு திட்டுகிறேன். அப்படி திட்டும் பொழுது அப்ப நான் அதை இயேசுவின் நாமத்திலே செய்ய முடியுமா? முடியாது. இயேசு அதை அனுமதிக்க மாட்டார். அப்ப இயேசு கிறிஸ்து அனுமதிக்காததை, இயேசு கிறிஸ்து அங்கீகரிக்காததை, இயேசு கிறிஸ்து உபதேசிக்காததை நான் ஒருபோதும் செய்யக்கூடாது. அப்படி செய்வேன் என்று சொன்னால் அது பாவம், கர்த்தருக்கு விரோதம். அதை குறிப்பாக வெளிப்படுத்துகிற வார்த்தை தான் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் எதையும் செய்யுங்கள் என்பது. அதே மாதிரிதான் இயேசுவின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு கொடுக்கிறார், சீஷர்கள் கொடுக்கிறாங்க. அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்து உபதேசித்த அந்த உபதேசத்தின் அடிப்படையில, அந்த அதிகாரத்தின் அடிப்படையிலே நாங்கள் இந்த ஞானஸ்நானத்தை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம், எங்களுடைய சுய உபதேசத்தின்படி அல்ல. அதுதான் அதனுடைய அர்த்தம். சும்மா வெறுமனே தண்ணியில முங்கும் போது இயேசுவின் நாமம் அப்படின்னு உச்சரிச்சு பேசுகிற அந்த ஒரே அந்த உச்சரிப்பை குறித்து இந்த வசனங்கள் பேசவில்லை. இன்னொரு இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறார், என் நாமத்தின் மூலமாய் நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை தருவேன். அர்த்தம் என்ன? ரொம்ப சிம்பிள். இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தின் அடிப்படையில, அவருடைய அனுமதியின் அடிப்படையில, அவருடைய அங்கீகாரத்தின் அடிப்படையில, அவருடைய அதிகாரத்தின் அடிப்படையிலே நாம் போய் பிதாவினுடைய சமூகத்திலே அமர்ந்து நாம் கேட்கிறோம். வெறுமனே இயேசுவின் நாமத்துல அப்படின்னு சொல்லிட்டா உடனே நாம இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தின் அடிப்படையிலே ஜெபிக்கிறோம் என்று அர்த்தம் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நிறைய பேர் இயேசுவின் நாமத்தினாலேன்னு சொன்னாலே வெறும் பெயரை மட்டும்தான் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். பிரியமானவர்களே, அப்படி அல்ல. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினே நீங்கள் ஜெபிக்கிறது என்றால் என்ன அர்த்தம் தெரியுங்களா? இயேசு கிறிஸ்து அங்கீகரித்த, அனுமதித்த, அவருக்கு விருப்பமான அடிப்படையிலே நான் போய் கேட்கிறேன் என்று அர்த்தம். இன்னொரு இடத்துல நாம் இப்படியாக வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்திலே மனுக்குலம் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேற எந்த ஒரு நாமமும் கொடுக்கப்படவில்லை. உண்மைதானே? அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்கள் யாராய் இருந்தாலும் சரி, அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்று மிக தெளிவாய் வேதம் பேசுகிறது. அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை, அதாவது பெயரை, அந்த நேம், இயேசுவின் பெயரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்களா? அந்த வசனம் அப்படியாய் பேசுகிறது. அதனுடைய அர்த்தம் பெயரை தொழுது கொள்ளுதல் இல்லை பிரியமானவர்களே.
பெயரை யார் வேணாலும் தொழுது கொள்ள முடியும். இன்னைக்கு நிறைய வீடுகளிலே பாத்தீங்கன்னா இயேசு அப்படிங்கிற பெயரை மாட்டியிருப்பாங்க, அந்த போட்டோவை மாட்டியிருப்பாங்க. அங்க போய் அந்த அதை கும்பிட்டுக்குவாங்க, தொழுது கொள்ளுவாங்க. எனக்கு இயேசுங்கிற பேர் ரொம்ப பிடிக்குங்க, ஏதாவது கஷ்டம் வரும்போது இயேசு இயேசுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். இயேசுங்கிற பெயரை நம்புவது என்பது என்ன அர்த்தம் தெரியுங்களா? இயேசு கிறிஸ்து அந்த நபருடைய போதனையை நம்புதல். இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார்? இயேசுவின் நாமத்தில் நான் விசுவாசம் வைத்திருக்கிறேன் என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா? அதனுடைய விளக்கம் என்ன? இயேசு கிறிஸ்துவுடைய உபதேசம், இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கை. அவர் எனக்காக என்ன செய்தார்? அவர் சிலுவையிலே பாடுபட்டு அறைந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அந்த செயலின் மூலமாக அவரில் நான் விசுவாசம் வைக்கும் பொழுது நான் ரட்சிக்கப்படுகிறேன். இதை குறிப்பாய் வசனம் என்ன சொல்லுகிறது? இயேசுவின் நாமத்தில் நீ விசுவாசம் வைத்தால், அதான் அதனுடைய அர்த்தம். அப்ப நாமத்தில் வெறும் பெயரில் விசுவாசம் வைத்தாய் என்று அர்த்தம் அல்ல. அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தையும் உள்ளடக்கியதுதான் அந்த இயேசுவின் நாமம் என்பதனுடைய விளக்கம்.